ஆக்சுவலாக இந்த படம் நான் ஆராய்க்க போது எனக்கு இதில் நடிக்கிற ஐடியா இல்லை ஒரிஜினலாக பார்த்து அதனால் என்ன பண்ணால் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்து மேல் கேரக்டர் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு அப்படி தான் நம்ம ஆரம்பித்தேன் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிக்கும் போது ஆக்சுவலி ஒரிஜினலாக வந்து ஒரு ஹீரோ தான் நடிக்கிறதா இருந்துச்சு அவர் யாருன்னு தெரியும் மிஸ்டர் விஜய் சேதுபதி பட் கொஞ்சம் டேட் கொஞ்சம் சின்ன இஷ்யூவாச்சு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணார் நான் ஏன்னால் அந்த குறுகிற காலத்தில் நிறைய ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம் வி ஆர் போத் லுக்கிங் ஃபார்வர்ட் ஒர்க்கை தீச் அதை பட் சின்ன ஒரு டேட் கிளாஷாக இருந்துச்சு அந்த டேட்டு மாத்தினா இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஆல்ரெடி நான் டேட் வாங்கி வச்சேன் ஃபைல் பண்ணுறதுக்கு ஸோ டேட் மாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு அதனால் டக்குன்னு ஆராய்க்கும் போது என்னால் வேற ஹீரோ தேட முடியாத சுச்சுவேஷன் அதனால் நானே பண்ணிட்டேன் இன்னொன்று ப்ரொடியூசர் ஏசி சண்முகம் சார் வந்து அதில் கொஞ்சம் பர்ஃப்ட் ரொம்ப பர்டிகுலராக இருந்தார் ஏன்னா அரண்மனைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸ்லையும் இப்போ இங்கே மட்டும் இல்லை மற்ற லாங்குவேஜ்லேயும் போகும்போது அங்கே எல்லாத்துலேயும் ஒரு காமன் ஃபேஸாக நான் இருந்தேன் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த பப்ளிசிட்டியில் நான் இல்லைன்னா அது தப்பாக இருக்கும்ன்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ரைட் ஃப்ரம் மை அதர் லாங்குவேஜ் பையஸ் சேர்ந்து தயாரிப்பாளர் ஏசி சண்முகம் சார் ஏசி அருண் சார் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ஸோ அதனாலேயும் ஒரு காரணம் ஸோ அதனால தான் இன்னும் ஒரு மேல் கேரக்டர் இல்லை பட் எனிவே வந்து இது வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் மூவி தான் அரண்மனை ஸோ மோர் தென் ராஷிகனா அண்ட் தமன்னா வந்து அதை மோர் தென் அதை வந்து கரெக்டாக இது பண்ணிட்டாங்க சுந்தர் சார் நல்லா நல்லாயிருக்கு ரொம்ப கிராண்டியராக இருக்குது வாழ்த்துக்கள் மற்ற மூணு பாட்டோட இதில் என்ன சார் ஸ்பெஷல் சிஜி தவிர என்ன கண்ட் சார் சார் மற்ற படம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த எனிமிட்டி நான் அப்படியே ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எனிமிட்டி பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு இப்போ ஃபஸ்ட் படத்தில் பார்த்தீங்கன்னா அனுசிகா கேரக்டர் பார்த்திங்கன்னா அவங்க காதல் நிறைவேறதுக்கு முன்னாடியே கொண்டுருவாங்க ஸோ அதனால் வர்ற ஒரு இது செகண்ட் பார்ட்டில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்சிகா வந்து அவங்க குடும்பத்துக்கு அகேன்ஸ்டாகவே ரிவெஞ்ச் எடுப்பாங்க தேர்ட் பார்ட்டில் ஆண்ட்ரியா வந்து அவங்க குழந்தைக்கு வாழ்வு கொடுக்க முடியாமல் செத்துருவாங்க அந்த வெஞ்சன்ஸுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுப்பாங்க மாதிரி ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் அந்த மூணு பார்ட் இருந்துச்சு பட் இந்த பார்ட் அப்படி இருக்காது நான் ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேற ஒரு பேக்டாப்பில் அந்த கதையை சொல்லியிருக்கோம் அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும் ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திக்கும் ஒரு தாய்க்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி இந்த படத்தில் பேசுகிறோம் ஸோ அந்த விஷயத்தில் வந்து டோட்டலாகவே நீங்கள் அரண்ய் ஒன் டூ த்ரீ பார்ட்டுக்கும் அதை நான் அப்ளை சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பார்ட் ஒன்று தான் வந்து செகண்ட் டூ இருக்கிற தைரியத்தை கொடுத்துச்சு அதே மாதிரி தான் அடுத்தடுத்த பார்ட்டும் ஈவன் பார்ட் த்ரீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு டெலிகாஸ்ட் ஆகும்போது கூட வந்து எல்லா பிரி அதாவது கால் இட் மூவிஸ் தான் கூட வந்துச்சு அந்த படங்கள்லாம் சேர்த்து வாங்கின டிஆர்பியை விட அரண் த்ரீ வந்து அதிக நம்பர் வாங்கி கொடுத்துச்சு ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸாக இருந்துச்சு ஸோ அந்த சக்ஸஸும் இப்போ நான் எங்கே போனாலும் என்ன நான் அதிகமாக எதிர் நான் ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அரண்மனையை தான் கேட்பாங்க எஸ்பெஷலி லேடிஸு குழந்தைங்க சின்ன பசங்க எல்லாருமே கேட்பாங்க ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு விட்டமின் டானிக் மாதிரி இருந்துச்சு ஸோ தட் இஸ் அ ரீசன் ஃபார் த ஃபோர் சார் சுந்தர்சி சார் அரண் அரண்மனை சார் இங்கே சார் அரண்மனையை விட்டு வர மாட்டேங்கிறீங்க ராஜாவாக இருக்கிறது சௌரியமாக இருக்குங்கிறதுனாலயா இல்லை ராணிகளை மட்டும் மாற்றிட்டு நம்மளே ராஜாவாக இருக்கலாம்ங்கிற என்னதுன்னு கேட்க நல்லா தான் இருக்குது அப்படி இல்லை ஆக்சுவலா நடுவில் நிறைய படம் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன் நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரண்மனையன் ஒன்று வந்து ஐ திங்க் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்துச்சு இப்போ டூ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஃபோர்த் பார்ட் வருது இதுக்கு நடுவில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு படத்துக்கு மேலே நான் பண்ணியிருக்கேன் கலகல உப்பு பண்ணேன் தீய வேலை செங்க நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன் பட் நீங்கள் கேட்குறது அது ஒரு வகையில் அரண்மனை வந்து ரொம்ப ஒரு வசதியான ஃைஸ் உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து நான் யார் வாசலையும் போய் எந்த படத்துக்காக யார்ட்டையும் போய் நின்னதே கிடையாது நான் என்ன நம்பி படம் எடுக்கிறேன் எனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படி இருக்கும்போது வந்து அரண்மனை வந்து எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்ஷுலாக இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி அடிஷனல் அட்வான்டேஜஸ் ராணிகள் இருக்காங்க சார் அதே மாதிரி அதே மாதிரி சார் சுந்தர் சார் அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய நேரிகள் ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் வந்துட்டு கொஞ்சம் அவங்க ப்ரேக் எடுத்துக்கலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறப்ப உங்கள் படத்தில் வந்து திருப்பியும் அவங்க அடுத்த ரவுண்டை ஸ்டார்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வருது இது வந்து நீங்கள் வந்து இருக்கலாம் ஒரு வேடந்தாங்கல் மாதிரி இருக்கிறதா எனக்கு தோணுது ஒருவேளை மேடமும் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்கள சார்ந்தவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி படங்கள் ஏன்னா நல்லா ஓடவும் செய்யுது அந்த படங்கள் அப்படி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளார் இருக்கோ

ஒஸ் நேச்சுரல் லொக்கேஷன் இல்லாட்டி அடி செட்டா அண்ட் உங்களுடைய சீச்சி இஸ் ஆல்சோ இம்ப்ரெஸிவ் டெலஸ் அபவுட் ஹவு மச் டைம் யூ ஸ்பெண்ட் அண்ட் த ஃபர்ம்ஸ் தட் வெர் இன்வால்வ் இது இந்தியாவில் கொடுத்தீங்களா தட் ஈ வாஸ் இட் டன் அப்ராட் எஸ் சார் எனக்கு தேங்க்ஸ் ஃபார் த கொஸ்டின் இந்த விஷயத்தை நான் வந்து என் ஸ்பீச்சில் விட்டுட்டேன் ஸோ நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பாயிண்ட் நம்பர் ஒன் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இட்ஸ் தி இஸ் ஃபோக் க்ளோர் வாஸ் பேஸ்ட் இன் அஸ்ஸாம் பட் த ஸ்டோரி இஸ் நாட் பேஸ்ட் இன் அஸ்ஸாம் ஸோ அது ஒரு கதையில் வச்சுன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாட்டாக இருக்கும் அந்த விஷயம் ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி படத்தில் ஒரு கரெக்டான பதில் இருக்குது ஒன்று செகண்ட் வந்து எனக்கு சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருப்பேன் அதாவது ஒரு விஷயம் என்னென்னா மக்கள் எம்ஜிஆர் சாங்கில் கேட்குற மாதிரி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்ங்கிற மாதிரி நம்ம ஊரில் இல்லாத டேலண்ட் எங்கேயுமே கிடையாது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரின் ஹாலிவுட் மூவிஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இங்கே தான் சிஜி ஒர்க் கொடுத்து பண்ணுறாங்க ஆனால் கம்பெனிஸ் பேர்லாம் அவங்க மேலே தான் வருது இந்த படம் முழுக்க முழுக்க எனக்கு என்ன ஒரு வயசுல குறி ரொம்ப உறுதியாக இருந்தேன் இந்த படத்தில் பண்ணுற சிஜி ஃபுல்லாகவே நம்ம ஊரில் தான் நம்ம ஊர் டெக்னீஷியன்ஸ் பண்ணுவதுல நம்ம குறியாக இருந்தேன் படம் பார்த்து நிறைய பேர் என்ன கேட்டாங்க நீங்கள் கேட்ட மாதிரி நீங்கள் பார்க்காம கேட்டீங்க ஆனால் பார்த்தவங்க கூட சில பேர் கேட்டாங்க எந்த எங்கே எந்த கண்ட்ரீயில் பண்ணீங்க எந்த கம்பெனியில் பண்ணீங்கன்னு இது முழுக்க முழுக்க நான் சென்னையில் தான் நம்ம ஊர் டெக்னிஷியன்ஸ் பண்ணேன் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் இந்த கிளைமேக்ஸ்லாம் சில போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த படத்தோட முக்கியமான சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் நாங்கள் சிஜியில் பார்த்த விஷயம் என்னென்னா நிறைய இடத்துல உங்களுக்கு எது சிஜி எது ரியல்னு ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு ஒர்க் இருக்கும் ஸோ அதுவே இப்போ இல்லை இப்போ தமனா ராஷிகன சாங் பார்த்தீங்க அந்த சாங்கில் கிட்டத்தட்ட பேக்ரவுண்டில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து சிஜி தான் ஸோ அதுதான் அதில் படத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன் வளம் இல்லை இந்த திருநாட்டிகள் மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி டேலண்ட் எங்கேயுமே கிடையாது ஸோ நம்மூர் டேலண்ட்டை வச்சே வந்து கிவ் சச்ர்ஃபுல் சார் யோகி பாபு சார் இன்னைக்கு பாலிவுட்லேருந்து ஹாலிவுட் வரைக்கும் பிஸியான ஆர்டிஸ்ட் அவரை வச்சு எப்படி ஷூட் பண்ணீங்க எத்தனை நாள் கால் ஷீட்டு அவர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் படத்தில் அவரோடது யோகி பரிதாபமா என்கிட்ட மாட்டிகிட்டு இருக்காரு யோகியை பொறுத்தவரை என்ன யோகிட்டு நான் டேட் கேட்க மாட்டேன் சொல்லுவேன் யோகி அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்துருங்க யோகி அப்படின்னா அவர் ஏதோ போன ஜென்மத்தில் கடன் போட்டாரா என்னன்னு தெரியல எந்த ஷூட்டிங்காக இருந்தாலும் கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவார் இப்போ கூட வந்து அடுத்த ஒரு படம் பண்ண போகிறோம் இப்போ தான் இங்கே தான் பேசிகிட்டு இருந்தேன் யோகி எத்தனா தேதி ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஐயோ முடியாது கஷ்டம் அந்த ஷூட்டிங்கெலாம் பதிலே இல்லை அந்த வார்த்தையில சரி சார் எதுக்கு சார் வரணும் சார் வந்துடுறேன் சார் இவ்வளோ தான் ஸோ அது ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் மாதிரி ஆகி போச்சுங்க ரெண்டு வருக்கும் சார் இதை நீங்கள் கேட்ட கேள்வி திரும்ப கேளுங்களேன் கேப் கேட்டுங்க கேப் கேட்டுங்க அதுதான் விடுங்க பதில் அவ்வளோதான் விடுங்க சுந்தசி சார் சுந்தி சார் நீங்கள் அரண்மை இங்கே ஸ்டேட் ஸ்டேட் அரண்மை ஃபோர் எப்போவுமே வந்து அரண்மையாகவே ரெண்டு ஹீரோயின் கூட வந்து கண்டிப்பாக வந்து குஷ்பு மேடம் இருப்பாங்க ஏன் கம்பல்சரி அவங்க வராங்களா இல்லை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணுன்றாங்களா சண்டை போடுறாங்களா அது ஒரு அரண்மனையாக தான் அவனுக்கு இருக்கிற முன்னாடி இருக்கிற பெரிய சவால் என்னென்னா நான் ஏற்கனவே சொன்னது தான் நான் மூல்தடையாக வந்து ரஜினி சார் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ வந்து நான் நினச்சிங்க மனசில் இருக்கிறதுலே ஈஸி வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறது தான் என்ன ஒரு நாலு ஃபைட் வேணும் கமர்ஷியல் விஷயம்லாம் வேணும் படம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சிட்ருப்பேன் பட் ரஜினி சார் படம் கம்மிட் பண்ணி நான் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ கஷ்டம்னு ஏன்னா ரஜினி சார் வச்சுட்டு அவர் ஃபார்முலா தாண்டி வெளியில் வர முடியாது ஆனால் அதே மாதிரி பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் பெருசாக பிரம்மாண்டமாக வித் அவர் பண்ண மாதிரி பண்ணணும் ஆனால் வேறு மாதிரி பண்ணணும் இது வந்து ஒரு பெரிய சவால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதே தான் அரண்மனை சீரீஸும் அரண்மனை சீரீஸில் பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் நிறையா இருக்குது அதெல்லாம் இருக்கணும் ஆனால் அவங்க எதிர்பார்க்குறதுக்கு மேலே இருக்கணும் ஒரு மாதிரி இருக்கணும் ஆனால் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அந்த ஒரு மாதிரி இருக்கிற விஷயத்தில் முக்கியமான விஷயம் என் ஒய்ஃபும் கூட ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து இன்னொன்று அவங்க என்னோடய படத்தில் கெஸ்ட் ஹோல் நடிச்ச படம் என் படம் ஹீரோ நடித்த படம் ஆகட்டும் கெஸ்ட் ஹோல் நடிச்ச படம் எல்லாமே வந்து

அண்ட் சுந்தர்சி சார் சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ட் சார் கூட ஆக்சுவலி ஐ ஐ திங்க் ஹீஸ் ஒன் பர்சன் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும் தட் ஈவன் இஃப் ஐ டோன்ட் ஹியர் த ஸ்கிரிப்ட் ஐ நோ தேட் சார் ஒரு நல்லா படம் எடுப்பாங்க That's uh, a nalla message, and entertaining format. And I think that has been my core reason for being in the movies. ninga enda entertaining, the audience is So I think he's somebody who understands if you want to actually tell a good story, how to make it entertaining, but also say, also say something with it. So definitely, it was Sundersay, sir. Uh, I mean, it was very easy to make a make a choice. Mr. Tamanna, here, yeah, right here, right here, at the back, at the back. Yeah. Hello. Uh, hello, uh, ma'am. Uh, apparently, when the director spoke, he said that you know you were. Uh, I mean, you had to go through a difficult uh, schedule because this was a very challenging role, and that you had to do a lot of stunts in this film. So, was uh, did you actually undergo any particular training? How did you handle the challenge? I think. Uh, there is a lot of physicality in the film but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts uh, it's more uh, the challenge here was more uh, more emotional for sure sir kurta character na time and i think that was very important that i should understand the character properly before I play it and um, I just gave it my best and uh, gave it a piece of my heart so uh, so but I'm very thankful to Sundar sir for giving me this opportunity because I'm sure this is definitely going to be my best uh, sir, <laughs> சொல்லுங்கள் சார் சுந்தர்சி சார் படத்தில் கவுண்டமணி என்னை நடித்தார் வடிவேல் சார் நடித்தார் சந்தானம் நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க ஆமாம் ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆகிட்டு அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம் வயிறு ஒலிக்க சிரிப்போம் தேட்டரில் காமெடியும் இல்லை ட்ராக்கும் இல்லை ரொம்ப மைனஸ் ஆகிடுச்சு அதுக்கு என்ன சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து காமெடி தலையோ அந்த தலைய அந்த தலையோ சொன்னார் எல்லாம் சிரித்தோம் இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக தேங்க்யூ சுந்தர்சி சார் இந்த பேய் படத்தில் பெரும்பாலும் உலக லெவலில் கிளாமரே இருக்கவே இருக்காது ஆனால் உங்கள் படத்தில் மதம்னா இந்த பேய் படத்தில் கண்டிப்பாக எல்லா படத்துலையும் ஒரு கவச்சி பாட்டு கவச்சி இருக்கு இந்த ஃபார்முலாவை நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சீங்க மீனாட்சி ஃபஸ்ட்டு இந்த பாட்டுலாம் இருக்கா இருக்குன்னு கேட்கறது நீங்கள் தான் மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை சி அரண்மனை வந்து நான் ஆசை ஃபஸ்ட்டு எடுக்க பிளான் பண்ணது என்னென்னா வழக்கமாக ஆறு படம்னா என்ன இருக்கும் ஒரு பல பங்களா ஒரு டார்க்கு ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகாக இந்த பேய்னாலே ஒரு பயம் நான் இந்த ஃபார்முலா ஐ வாண்ட் டு பிரேக் இட் அரம்னேன்னா ஏன் பேய் படேனா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா கிராண்டியராக இருக்கக்கூடாதா நல்லா அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா அந்த பேய்யாக வர அந்த ஆர்டிஸ்ட் அவங்களே அழகாக இருக்கக்கூடாதா இதெல்லாம் தான் காரணம் இன்னொன்று என்னோடய படங்கள் பேஸிக்காக அழகியல் அது படத்தில் நடிக்கிற ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் கேரக்டர் ஆகட்டும் ஹியூமர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே அழகாக இருக்கணும் தான் ஆசைப்படுவேன் யாரையுமே அது ஒரு கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்ணுறதோ அசிங்கப்படுத்துறதோ எனக்கு பிடிக்காது என்னோட படம் வந்து இட்ஸ் சார்ட் ஆஃப் ஒரு ஒரு அழகு அழகான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சாங் வர்றது இட்ஸ் அ நேச்சுரல் திங் சார் யோகி பாபு சார் மாதிரியே இப்போ பாதையும் விடவே மாட்டேங்கிறீங்களே அவர் போக மாட்டேங்கிறாரா இல்லை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களா சுந்தர் சிங் சார் ஏன்னா நல்லா இருக்கிறது காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல என்னங்க பிரச்சனை தான் கேட்குறாரு உங்க வகையிலேருந்து இல்லை இப்போ தான் அந்த தமணா ராஷிகன்னா யோகி வி டிவி எல்லார்கூடையும் நான் கண்ணீச படம் பண்ணுறேன் நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சந்தோஷ்பிரதாப் மட்டும் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு இனி அவரும் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலேயும் வருவார் எனக்கு அந்த கம்ஃபர்ட் சோனுங்கிறது ரொம்ப பிடிக்கும் என்ன புரிஞ்சுக்கிட்ட ஆர்டிஸ்ட் கூட புரிஞ்சுக்கிட்ட டெக்னீஷியன்ஸ் கூட ஒன்றும் இப்போ கேமராமேன் ஆகட்டும் ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷனில் இருக்கார் பாலகோபி ஆகட்டும் அன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து என் கூட ஒர்க் பண்ணுறாங்களாம் ஸோ இட்ஸ் நேச்சுரலாக விச்சு இருக்காரு என் முதல் படத்துலேயும் என் கூட தான் இருக்காரு ஸோ இட்ஸ் நேச்சுரல் ப்ராசஸ் கோவை ஆமாம் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை உங்களுடைய இந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் நானாக தான் இருக்கேன் என்ன மாத்துறது வந்து இயக்குநர்கள் கையில் இருக்கு ஸோ அவங்க எங்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன் அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ட்ராவலுக்கு ஒரு காரணம் மேல் ஆர்டிஸ்ட்டு பற்றி சொல்லுங்கள் காமெடி நடிகர்கள் உங்கள் கூட நடிச்சவங்களை பற்றி கவுண்டமணி சார் முதல் பாபா வரை எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் அந்த சொல்கிறேன் இப்போ காமெடியை வந்து சாதாரணமாக எல்லாரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட்ன்னு சொல்லிட்டு வர முடியாது அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவில் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும் அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்றைக்கி யோகி பாபு அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ அவரை பற்றி எங்கிட்ட கேட்குறீங்க சரியா உங்கள் எல்லாேருக்கும் அவரை பிடிக்கிறது இல்லையா அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகராக வர முடியாது நீங்கள் வந்து தேவி படத்தில் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க அதுலேருந்து இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தேவிக்கும் எந்தக்கும் எந்த படத்துக்கும் கனெக்ஷனே கிடையாது ஆக்சுவலி ஐ திங்க் த ஜோனர் இஸ் த சேம் இட்ஸ் ஹ ஹாரர் காமெடி பட் அது தவிர கனெக்ஷனே கிடையாது ஒன்று அம்மாண்ணா பெங்கால் டைகர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க ஸோ இந்த படத்துலையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ராஷிகண்ணா ஸோ எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு

மெனி மோர் காம்பினேஷன் ஹீரோஸ்க்கு இப்படி காம்பினேஷன் இருக்கும் அந்த மாதிரி ஐ ஆம் ஹோப்பிங் இந்த படத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கு காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இன்னும் நிறையா படங்கள் எடுப்பாங்க பிகாஸ் ஐ திங்க் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் இஸ் போத்தவாஸ் ஆர் வெரி செக்யூர் ஆக்டர்ஸ் அண்ட் ராஷியோட ஜேர்னி நான் பார்த்துருக்கேன் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது ஏன்னா இந்த மேடையில் வந்து இவ்வளோ தமிழ் பேசுறது இவ்ளோ அவங்களோட டெடிக்கேஷன் அவங்களோட ஃபிட்னஸ் பற்றி இருக்கலாம் அவங்களோட பேசுகிற டைலாக்ஸ் பற்றி இருக்கலாம் அந்த மாதிரி டெடிக்கேஷன் நான் பார்த்ததே இல்லை இந்த ஃபிலிம் டுகெதர் அப்போ ஜெனுவனாக ஒரு பாண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு அண்ட் அஃப்கோர்ஸ் நாட் லைக் சட்டி வட்ஸ் டாக் எவ்ரி டே பட் வேன் அவர் வி மீட் ஒரு ரொம்ப ஃபாண்ட்னஸ் ஒரு கம்ஃபர்ட் ஒரு ஒரு லேயரே எல்லாமே பேச முடியும் அந்த மாதிரி ஒரு பர்சன்ஷியர்ஸ் ஸோ வி டோன்ட் ஹாவ் எனி இன்ட்ரெஸ்டிங் ஆனிக்டோட்ஸ் ஃப்ரம் த ஃபில் பட் ஆக்சுவலி ஷேர் அ வெரி ஸ்ட்ராங் பாண்ட் வித் ராஷி ராஷி நீங்கள் சவுத் சினிமாவில் அதிகமாக அவங்கள பார்க்க முடியல இப்போது முன்ன மாதிரி என்ன காரணம் அது அது ஆக்சுவலி நான் இப்போ நெவர் பிளான்ட் வெர் ஐ வாண்ட் டு ஒர்க் ஐ திங்க் கான்டென்ட் வெர் எவர் ஐ கெட் டு டூ கான்டென்ட் ஆர் வெர் எவர் ஐ ஃபீல் சாட்டிஸ்ஃபைட் எஸ் அன் ஆக்டர் கோ தேர் அண்ட் இப்போது ஐ திங்க் ஐம் ஒர்க்கிங் இன் தெலுங்கு ஆல்சோ அரண்மனி ஈஸ் ஆல்சோ கமிங் ஐ ஹவ் மோர் ஃபில்ம்ஸ் இன் தமிழ் ஆல்சோ ஸோ ஐம் ட்ரைங் டு பேலன்ஸ் All the industries, there's no reason as such that you know why are you not working here. When I was working here, people would ask me when are you going to Bollywood, when are you doing Hindi. Now, when I'm doing Hindi, they're asking me why are you not doing South, so I don't know where to go. But I just feel like all the industries have been very warm and welcoming. I love working in any industry, uh, and I think that that's why we are so rich as a culture, as a tradition. That we have so many industries working, and everybody is passionate about making good films. And I think all of us actors want to just be part of good films. And I'm very happy that, uh, like Tamanna, I also got an opportunity to work in almost all the industries. I think we've covered all industries, and I think that's, that's a huge plus today. யூ நோ ஸோ ஐம் ஐம் வெரி ப்ரௌட் ஆஃப் மை ஜேர்னி அண்ட் வெர் எவர் இட் டேக்ஸ் மீன் இஃப் ஐ கெட் மோர் தமிழ் ஃபிம்ஸ் அஃபோர்ஸ் ட் லவ் டு டூ மோர் கண்டென்ட் ஹியர் ஆல்சோ இன் தெலு ஆல்சோ இன் ஹிந்தி ஆல்சோ வெரவர் அரண்மனை நாலு மாதிரி அரண்மனை அஞ்சு வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஏன்னா சிபிஐ டைரி குரூப்பு அந்த காஞ்சனா மாதிரி பாட்டு தான் நாலு பாட்டு வந்திருக்கு நீங்கள் அஞ்சு வந்து எடுப்பீங்க நம்புகிறோம் மீனாட்சி தான் எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி அந்த அரண்மனை அஞ்சாவது இருக்கிற குஷ்பு மேடம் வந்து ஒரு மத்திய அமைச்சராக வருவாங்களா போலீஸ் ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய பாதுகாப்பு இது அதற்கான வந்து யோகம் இருக்கா அதுக்கான வாய்ப்பு இருக்கா நோ நோ சுந்தர் அது வேற டிபார்ட்மெண்ட் சார் சார் சுந்தர் அரண்மனையில் வந்து சுந்தர்சி சார் தான் ஹீரோ அண்ட் டேரக்டர் சரிங்களா இது இதுக்கப்புறம் எடுக்கிற படத்துலேயே வந்து அவர் தான் ஹீரோன் டேரெக்டர் வருவாங்க ஏன் ஹீரோவுக்கு பஞ்சமா இல்லை வந்து ஹீரோ வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர மாட்டாங்களா இல்லை நான் அப்போயே சொல்லிட்டேங்க அரண்மனைங்கிறது ஃபீமேல் சென்ட்ரிக் அது வந்து அது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அது ஹீரோவும் கூட வருவாங்க நிறைய அதனால நான் ஸ்கிரிப்ட் பண்ணும் போதே அந்த மாதிரி தான் வருது கதை தான் தீர்மானிக்குது எல்லாமே நாளைக்கே வந்து இந்த படம் வந்து ஓகே ஒரு திடீர்னு ஒரு மேல் சென்ட்ரிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹீரோ இருப்பாங்க

வர்றப்பையும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டுதுன்னு நீங்கள் ஆக்சுவலாக இந்த மாதிரி படங்களை வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கும் ஏன் எங்களை மாதிரி ஒரு சைல்டு வச்சு ஆண் குழந்தைங்க யாரும் கேட்கலையா அவங்கள்ட்ட படம் எப்போ பண்ணுவீங்க நான் அப்படி செட்டப் பண்ணல போகும்போது பொண்ணு செட்டப் பண்ணியிருந்தால் போகும்போது பொண்ணு வரும்போது ஆம்பளை வரும் இது ஒரிஜினலாக நடந்தது அதனால் ரெண்டு பொண்ணாக சார் வீட்டு வீட்டு விக்கு மட்டும் ஒரே ஒரு கொஸ்டின் வீட்டு விக்கு சாருக்கு மட்டும் சார் உங்கள் குரலை கேட்கணும் ஏதாவது பேசுங்க சார் சார் நீ சேர்த்ததை பற்றி பேசுங்க சார் அதுதான் சாப்பிடுங்க

அந்த படத்தை காசு கொடுத்து நாங்களே வாங்கிக்கிறோம் நானும் விஷால கூட தெரிஞ்சு பார்த்துட்டோம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பண்ண படம் இப்போ வந்தாலும் அந்த படம் அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக சூப்பராக இருக்கும் என்ன காரணம்னு தெரில இத்தனைக்கும் அந்த அவர் அந்த ப்ரொடக்ஷன் அவர் ப்ரொடியூசரோட ப்ரீவியஸ் கடனால் இந்த படத்தை பண்ணி வச்சுட்டார் இந்த படத்து மேலே கடன் இருந்தால் எங்கள் மேலே தப்புன்னு ஃபீல் பண்ணலாம் இந்த படம் இப்பவும் ப்ராஃபிட்டபுளாக ரிலீஸ் ஆகுதுக்கான அத்தனை சாத்தியக்கூறு இருக்குது நானும் விஷாலுமே கேட்டு கே கேட்டு பார்த்துட்டோம் அவர் அவரோட பழைய கடனை அடைக்கிறதுக்கு அடைக்கிற சில காரண இந்த படத்தை ஓல்ட் பண்ணி வச்சுட்டார் அதனால தயவு செஞ்சு ஏன் சார்பா டீனர்ல தான் ஆபீஸ் போய் கேளுங்க தெரியலன்னு நான் அட்ரஸ் கொடுக்குறேன் தேங்க்யூ